அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் வடிவேல் பேசுகிறேன். அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் இன்று ஒரு முக்கியமான ஒரு அரசியல் பிரமுகரை தான் பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். யார் இந்த அரசியல் பிரமுகர்? அதிமுகவின் அசைக்க முடியாத ஒரு மாவட்ட செயலாளர்களில் ஒருவர் தான் இந்த அரசியல் பிரமுகர். புதுக்கோட்டை மாவட்டத்தின் சிங்கம் என்றே அதிமுக வட்டாரங்கள் கூறும் அளவிற்கு தன்னை ஒரு கர்ஜித்த சிங்கமாகவே காட்டிக் கொண்டிருப்பவர் தான் இந்த அரசியல் பிரமுகர். அவர்தான் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் Dr சி.விஜயபாஸ்கர் அவர்கள். விஜயபாஸ்கர் அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தொகுதி ராப்பூசல் எனும் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவர் தான் இந்த விஜயபாஸ்கர் அவர்கள். விஜயபாஸ்கர் அவர்களின் தந்தை அந்த காலத்திலிருந்தே கட்சி தொடங்கியிருந்தால் அதிமுகவில் ஒரு கட்சி நிர்வாகியாகவே பயணித்துக் கொண்டு வந்தவர். விஜயபாஸ்கர் அவர்கள் பாலக்குறிச்சியில் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு அவர் முதுகலை படிப்பிற்கு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் MBBS எனும் பட்டப்படிப்பை தொடங்கினார். அவருக்கு அன்று தெரியாது, சிதம்பரம்தான் தனது வாழ்வின் அரசியலில் முதல் படி என்று அவரே கணித்திருக்க மாட்டார் என்றுதான் கூற வேண்டும். அனைவரும் விடுதியில் MBBS பாடப்புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கும் பொழுது விஜயபாஸ்கர் அவர்கள் மட்டும் அரசியல் படிப்பை கையில் எடுத்து படித்துக் கொண்டிருந்தார். இவர் அரசியல் படிப்பை படிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு நபர்கள் யார் என்று கேட்டால், இன்று ஆளும் திமுக அரசின் உச்ச அரசியல் தலைவர்களாக இருக்கும் கனிம வளத்துறை அமைச்சர் அவர்களின் மகன் அண்ணாமலை ரகுபதி அவர்கள், பொன்முடி அவர்களின் மகன் அவர்கள் மற்றும் கரூர் சின்னசாமி அவர்களின் மகன்கள், இவர்கள் 3 பேர் தான் விஜயபாஸ்கர் அவர்களின் நெருங்கிய நண்பராக வலம் வந்து கொண்டிருந்தனர். ஆனால் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு அன்று தெரியாது, தனது நண்பனின் அப்பாவை தோற்கடித்துதான் இந்த அரசியலை தொடங்கப் போகிறோம் என்ற ஒரு முடிவு பின்காலத்தில் தான் அவருக்கே தெரிய வந்திருக்கிறது என்று கூற வேண்டும்.
விஜயபாஸ்கர் அவர்கள் சிதம்பரத்தில் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது செல்வி ஜெயலலிதா அவர்கள் சிதம்பரத்திற்கு வருகை தந்த பொழுது தனது மாணவர் படையுடன் சென்று ஜெயலலிதா அவர்களின் ஆசியை பெற்று தனது மாணவர் படையை நிரூபித்து காட்டினார். அவர் அன்று நடந்து கொண்ட செயலாக இருக்கட்டும், பணிவாக இருக்கட்டும், அன்றுதான் ஜெயலலிதா அரசு அவர்கள் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு கடலூரில் மாணவர் அணி அமைப்பாளராக முதல் தனது பொறுப்பை ஏற்றுக்கொண்டார் என்று கூற வேண்டும். அவர்கள் தனது மருத்துவ படிப்பை முடித்த கையோடு சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் பணியாற்றி வந்தார். அங்கு அவரது நண்பரான ஒருவர் பழக்கம் ஏற்பட அவர் சசிகலாவின் உறவினர் என்று அறிய வரும் பொழுது அவருடன் அதிக நட்பு வட்டாரத்தில் இருந்து வந்தார் என்று சொல்ல வேண்டும் விஜயபாஸ்கர் அவர்கள். விஜயபாஸ்கர் அவர்கள் அதன் மூலம் கிடைத்த சிறு சிறு அரசியல் பிரமுகர்களின் சந்திப்பை கிடைத்த போதெல்லாம் தன் வசமாக்கி கொண்டார் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் கிடைத்த பந்துகளிலெல்லாம் சிக்ஸர் அடிப்பார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த அளவிற்கு ஒரு வேகமாக உள்ளவர்தான் விஜயபாஸ்கர் அவர்கள். விஜயபாஸ்கர் அவர்களின் கட்சி பணியை நோக்கி கொண்டே இருந்தது ஜெயலலிதா தலைமையிலான குழு. இதற்கு 2001ஆம் ஆண்டு புதுக்கோட்டையில் சட்டமன்ற வேட்பாளராக இவரை அறிவித்தது. இவர் ஒரு இளம் துடிப்பான ஒரு செயல்மிக்க அரசியல் பிரமுகர் என்பதால் அவர் அந்த புதுக்கோட்டை தொகுதியில் ஈஸியாக வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு நுழைந்தார். சட்டமன்றத்தில் நுழைந்தாலும் அவர் சட்டமன்றத்திற்கு ஒரு புதிய நபர் தானே, அவருக்கு ஜாம்பவான்கள் சீனியர்கள் அனைவரும் இருந்ததால் என்னவோ விஜயபாஸ்கர் அவர்களின் அதிகாரம் அங்கே எடுபடவில்லை. தலைமை இவருக்கு 2006 மற்றும் 2009 நடந்த தேர்தல்களிலும் பொறுப்புகள் மற்றும் சீட்டு எதுவும் கொடுக்காத ஒரு காரணத்தினால் அதிக விரக்தி அடைந்த விஜயபாஸ்கர் அவர்கள் அதிமுகவிலிருந்து சற்று விலகி தொழிலில் ஈடுபட ஆரம்பித்தார். இவர் தொழில் செய்ய நினைத்த பொழுது இவர் கையில் எடுத்த ஒரு தொழில்தான் வருமானங்கள் குவியக்கூடிய குவாரி தொழில் என்று முடிவு செய்து தனது காலை அதில் பயணித்தார். இவர் செல்லும் இடம் எல்லாம் வெற்றிதானே என்று அனைவரும் அறியக்கூடிய ஒரு விஷயம் என்றாலும் குவாரியில் தனது திறமையை அதிகப்படியாக செலுத்தி புதுக்கோட்டையில் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர்கள் என்ற ஒரு கூட்டத்தில் தன்னையும் ஈடுபடுத்தி கொண்டு செயல்பட்டு கொண்டுதான் இருந்தார் என்றே கூற வேண்டும். இருந்தாலும் அரசியலில் கால் வைத்தவரின் கால் ஒடுங்கி விடுமா என்ன? மீண்டும் வெங்கடேஷ் என்பவரின் மூலம் அதிமுகவிற்குள் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து தனது ஆட்டத்தை ஆரம்பிக்க சென்றார் விஜயபாஸ்கர் அவர்கள். விஜயபாஸ்கர் அவர்களை ஒரு சின்ன கூட்டம் நடத்தி விடுங்கள் என்று சொன்னாலே ஒரு மாநாடே நடத்திவிட்டு அதை வெற்றிகரமாக முடித்தும் கொடுத்திருக்கிறார் என்ற பெயர் சொல்லும் அளவிற்கு அதிக திறமை மிக்க ஒரு அரசியல்வாதி என்றே கூற வேண்டும். அதன் பின்பு இவர் செய்த மக்கள் பணியாக இருக்கட்டும், நலத்திட்ட உதவிகளாக இருக்கட்டும், இவர் செய்த பணியை பார்த்து மீண்டும் 2011 விராலிமலை, இவர் சொந்த தொகுதியான விராலிமலையிலேயே வேட்பாளராக அறிவித்தது. அன்றுதான் தெரியும் தனது அரசியல் ஆசான் அப்பா ரகுபதி அவர்களை தோற்கடித்துதான் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக ஆவேன் என்று 2011ஆம் ஆண்டுதான் அவருக்கு தெரியும். வெற்றி பெற்று அவர் சட்டமன்றத்திற்கு சென்ற கையோடு இந்த தடவை அவர் சட்டமன்றத்தில் தனது கர்ச்சிப்பான ஒரு பேச்சை பேசத் தொடங்கினார். அதன் விளைவாகவே அக்டோபர் 29 2013ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் இவர் கூறிய ஒரு சிறிய குட்டி கதைதான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற ஒரு பொறுப்பிலிருந்து மாண்புமிகு டாக்டர் சி.விஜயபாஸ்கர் என்று அளக்கும் அளவிற்கு அந்த பேச்சு சுவாரஸ்யமாக இருந்தது. அடுத்த நாளே ஜெயலலிதா தலைமையிலான அரசு விஜயபாஸ்கர் அவர்களுக்கு மக்கள் நல்வாழ்வு மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சராக பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்தது. இந்த பொறுப்பு அவருக்கு கச்சிதமான பொறுப்பு என்று தமிழகம் மட்டுமல்லாது உலகம் எங்கும் பேசும் பொருளாகவே இருந்தது. ஏனென்றால் அவர் செய்த சில காரியங்களாக இருக்கட்டும், நடவடிக்கைகளாக இருக்கட்டும், அனைத்தும் வெற்றியவே காண்பித்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் டிசம்பர் 31 2013ஆம் ஆண்டு உலகம் நாடுகளே இருக்கட்டும், தமிழக மக்களாக இருக்கட்டும், அனைவரும் தனது குடும்பத்துடன் புத்தாண்டை கொண்டாடி மகிழ தங்களை தயார்படுத்தி கொண்டிருந்த போது விஜயபாஸ்கர் அவர்களின் வாகனம் மட்டும் 108 அலுவலக மையத்திற்கு சென்னையில் சென்றது. இரவு 11 மணிக்கு மேல் அதிர்ந்து போனார்கள். ஒரு அமைச்சர் அவர்கள் இரவு தங்களுடன் புத்தாண்டை கொண்டாட வந்திருக்கிறார் என்று அந்த வியப்பே அவர்களை புத்தாண்டை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடும் அளவிற்கு அனைவர் மனதிலும் பதிய வைத்து விட்டு வந்தார் விஜயபாஸ்கர் அவர்கள். அது மட்டுமல்லாது அன்று மெட்ராஸ் மருத்துவமனையாக இருக்கட்டும், மெடிக்கல் காலேஜாக இருக்கட்டும், அனைத்திற்கும் சென்று டாக்டர்கள், செவிலியர்கள், நோயாளிகள் என அனைவரோடும் இணைந்து புத்தாண்டை அவர் கொண்டாடி மகிழ்ந்தார். இவர் கட்சி பணி என்றால் தனது குடும்பத்தையே மறந்துவிட்டு கட்சிக்காக உழைக்கக்கூடியவர் என்று அனைவரும் கூறுவார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக 2018ஆம் ஆண்டு தமிழகமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய புயல் ஒன்று தமிழகத்தை மரண சத்தத்தில் ஆழ்த்தியது. இந்த கஜா புயலில் தமிழகத்தில் ஆம்புலன்ஸ்கள் கூட செல்ல முடியாத கிராமங்களுக்கு விஜயபாஸ்கர் அவர்கள் சென்றார்கள் என்றே கூற வேண்டும். சென்றதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளாக இருக்கட்டும், மருத்துவமனைக்கு தேவைப்படும் உபகரணங்களாக இருக்கட்டும், உடனுக்குடன் ஏற்பாடு செய்து கொடுத்து அந்த கஜா புயலில் மரண சத்தத்தை ஓரளவிற்கு சரி செய்து நிலைநாட்டியவர் தான் இந்த விஜயபாஸ்கர் அவர்கள். இன்னும் சொல்ல போன வேண்டும் என்றால் 2019ஆம் ஆண்டு திருச்சியில் உள்ள நடுக்காட்டுப்பள்ளி என்ற ஒரு கிராமத்தில் சுஜித் என்ற ஒரு இளம் குழந்தை ஒன்று ஆழ்துளை கிணற்றில் விழுந்து விட்டது. அதை கேட்ட விஜயபாஸ்கர் அவர்கள் மனம் நொந்து சென்றார்கள். அந்த இடத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு 80 மணி நேரம் விஜயபாஸ்கர் அவர்கள் அந்த இடத்தை விட்டு எங்கும் நகராமலே நடவடிக்கைகளை மேற்கொண்டார். என்ன வேண்டும் என்று எல்லாவற்றையும் செய்து தருகிறேன், அந்த குழந்தையை காப்பாற்றி விடுங்கள் என்று அந்த ஏங்கி அந்த குழந்தை மனதுதான் விஜயபாஸ்கர் என்றே சொல்ல வேண்டும். இருந்த போதிலும் துரதிருஷ்டவசமாக அந்த குழந்தை இறந்தேதான் போனது. என்றாலும் தமிழகம் மட்டுமல்லாது உலக மக்கள் அனைவரும் விஜயபாஸ்கர் ஒரு குழந்தைத்தனமான ஒரு மனிதர்தான் என்று அனைவராலும் அறியப்பட்டவர் தான் இந்த விஜயபாஸ்கர் அவர்கள். விஜயபாஸ்கர் அவர்கள் 2021ஆம் ஆண்டு மீண்டும் விராலிமலை தொகுதியிலேயே வெற்றி பெற்றார் என்று கூற வேண்டும். விராலிமலை தனது கோட்டை என்று நிரூபித்து காட்டிக் கொண்டுதான் இருக்கிறார் என்றும் இன்றளவும் அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றது. அந்த அளவிற்கு அவர் திறம்பட மக்கள் பணிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றார் அவர்கள். அவர்களை ஈஸியாக யார் வேணும்னாலும் அணுக விடலாம், யார் வேணாலும் பார்த்து விடலாம், யதார்த்தமாக சாலையில் கூட பார்த்து விடலாம் என்றே சொல்லிவிடலாம். அந்த அளவிற்கு கிராமங்களில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் சைக்கிளில் சென்று நலம் விசாரித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து அதை சரி செய்து கொடுப்பவர் தான் விஜயபாஸ்கர் அவர்கள். அதுபோக மற்ற தொழிலதிபர்களாக இருக்கட்டும், தனது கட்சியின் நிர்வாகிகளாக இருக்கட்டும், ஒரு நிகழ்ச்சிகள் சுப நிகழ்ச்சியாக இருக்கட்டும், துக்க நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், கோவில் கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், அங்கு முதல் ஆளாக சென்று அதை நடத்தி காமிப்பவர் தான் விஜயபாஸ்கர் அவர்களே என்று கூற வேண்டும். இவர்கள் அடிக்கடி சாலையில் செல்லும் போது விபத்துகள் ஏதேனும் ஏற்பட்டால் ஒரு நிமிடம் கூட யோசிக்க மாட்டார்கள். நாம் ஒரு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர், தற்பொழுது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்று பாராமல் உடனடியாக தனது மருத்துவ பணியை அந்த இடத்திலேயே செய்து முதலுதவி செய்து அவரை ஆம்புலன்ஸ் வரவழைத்து, இல்லை என்றால் அவரது காரிலேயே ஏற்றி பக்கத்தில் உள்ள மருத்துவமனையில் கொண்டு சென்று அவரை காப்பாற்றுவது இவரது வழக்கமான ஒரு பாணி என்று கூற வேண்டும். மீண்டும் அடுத்த நிகழ்வில் அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் அடுத்து ஒரு பிரபலத்தை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.